155 ரூபா அடித்த 80 ஆள் கோப்பி வந்து வெறுமனே 100 ரூபாய்க்கும் தரப்போறாங்க. அதே மாதிரி வெறுமனே 25 ரூபாய்க்கு இந்த 20 ஆள் கோப்பியை தரப்போறாங்க. நீங்க எந்த ஒரு இடத்துக்கு, மட்டக்களப்பு மாவட்டத்தின் எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் கூட இப்படி ஒரு விலைக்கழிவை நீங்க எடுத்துக்கொள்ள இயலாது.
மக்களின் தேவை அறிந்து அவர்களுக்கு சேவை செய்கிறது தான் இந்த மெயின் நோக்கமா இந்த.
உலகெங்கும் பரந்து வாழும் தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அன்பானவன் RJ Mithuவின் பணிவான வணக்கங்கள். நாங்கள் இப்போ இன்றைக்கும் ஒரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு தினமானது இந்த காணொலியானது பாடசாலை மாணவர்களை மையமாக கொண்டு அமைய இருக்கின்றது. உண்மையில் தற்பொழுது எங்களுடைய பாடசாலைகளானவை இலங்கையினுடைய அனைத்து பாடசாலைகளும் AL பரீட்சையினை முன்னிட்டு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் முதலாம் தவணையானது ஆரம்பிக்கப்படுகின்ற பொழுது எங்களுடைய மாணவர்களுக்கான பாதணிகளிலிருந்து சீருடைகளிலிருந்து எங்களுடைய அரசாங்கமானது இலவசமாக அதற்கான வவுச்சர்களை வழங்கி அந்த பாதணிகளை வழங்கி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய பிரதேசம் சார்ந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒரு புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய KR Glow Fashion ஒரு ஷாப்பின் மூலமாக எங்களுடைய மாணவர்களுக்காக வேண்டி ஒரு மாபெரும் விலைக்கழிவோடு சிறப்பான சலுகைகளோடும் இந்த பாதணிகள் வழங்கப்பட இருக்கின்றது. அத்தோடுடைய இந்த KR Glow Fashion மூலமாக அநேகமான பொருட்களும் இங்கே விநியோகம் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் நாங்கள் இப்போ எங்கே இடத்துல வந்தோம்னு சொன்னால் இந்த பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம், எந்த இடத்துக்கு வந்தோம்னு சொன்னால் இந்த விலைக்கழிவுகளோடு நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற பல்வேறுபட்ட தகவல்களை இந்த காணொலிக்குள்ளே பார்க்க போகிறோம். ஆகவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் இந்த விலைக்கழிவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், வெளியில் வந்து இவங்க ஓட் வச்சிருக்காங்க KR Glow Fashion என்று சொல்லி. இதில் வந்து ஃபோன் ரிப்பேரிங், ரீலோட் சேவைகள், ஃபோட்டோ காப்பி பிரிண்டிங், லெமினேட்டிங், நீர் மின் கட்டணங்கள் வழங்குறது, அதே மாதிரி வந்து அழகு சாதன பொருட்கள், வீட்டு பாவனை பொருட்கள், பாடசாலை மாணவர்களுக்கான பொருட்கள் மற்றும் குழந்தைகள் கர்ப்பிணி தாய்மார்களுக்கான பொருட்கள், அதே போன்று ஆலய பூசை பொருட்கள், புத்தகங்கள் என்று சொல்லி அநேகமான பொருட்களை இவங்க தங்களுடைய வணிகத்தின் மூலமாக சேவையாக வழங்கி இருக்காங்க. அந்த வகையில் அவங்களுடைய ஓட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் மண்டூர், மட்டக்களப்பினுடைய மண்டூர், பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக மண்டூர் முருகன் ஆலயம் அமைய பெற்றிருக்கக்கூடிய இந்த வீதியில வந்து இவங்களோட சொப்பானது ஓப்பன் செஞ்சிருக்காங்க. அந்த வகையில் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த சொப்பில் வந்து அநேகமான பொருட்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். கடையின் அளவு சிறிதாக இருந்தாலும் கூட அநேகமான பொருட்களை மக்களுக்கு சேவையாக வழங்குறதுக்காக வேண்டி இவங்க வச்சிருக்காங்க. அந்த வகையில் மாணவர்களுக்கு அவர்கள் என்னென்ன சேவைகளை வழங்க போகிறாங்கன்னு அந்த கடையினுடைய உரிமையாளர் நாங்கள் தொடர்பு கொண்டு கேட்க போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. ஓகே கண்டா அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஓ, இப்போ வந்து நாங்கள் உங்களோட சொப்பை பற்றி எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் காட்டணுன்றதுக்காக இங்கே வந்திருக்கோம். அந்த வகையில் நீங்கள் ஒரு மாதம் என்ன ஸ்டார்ட் பண்ணி?
ஆமாம், ஒரு மாதம் பூர்த்தியாகி.
ஓ, ஒரு மாதம். ஓ ஓ ஒரு மாதம் பூர்த்தி ஆகிட்டு உங்களோட சொப்பை பற்றி நீங்கள் சொல்லணும்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
என்னன்னு சொன்னால், இது எங்களை அந்த கிராமத்தில், இந்த உதாரணமாக எங்களை கிராமம் வந்து ஒரு பின்தங்கிய ஒரு கிராமம்.
ஓ ஓ
இப்போ இந்த பின்தங்கிய கிராமத்தில் இருக்கிற மக்களுக்காக மக்களின் தேவை அறிந்து அவர்களுக்கு சேவை செய்கிறது தான் இந்த மெயின் நோக்கமாக இந்த ஷாப்பை ஓப்பன் பண்ணியிருக்கிறேன்.
ஓ உண்மையில் ரைட். உண்மைக்கும் வந்து எல்லாருமே வந்து பிஸ்னஸ் நோக்கத்துக்காக வேண்டி, தங்களுடைய தொழில் நோக்கத்துக்காக வேண்டி அநேகமான கடைகளை ஓப்பன் பண்ணி அவங்களோட தொழிலை வளர்த்து கொண்டு தங்களை வளர்த்து கொண்டு போவாங்க. அதையும் தாண்டி ஒரு சேவை நோக்கமாக இந்த KR Glow Fashion ஆனது ஆரம்பிக்கப்பட்டு இன்று ஒரு மாத பூர்த்தியை கண்டிருக்கு. அந்த வகையில் தற்பொழுது பாடசாலை மாணவர்களுக்காக வழங்கப்படுகின்ற அந்த பாதணி வவுச்சர்களோடு இணைத்து, அந்த பாதணிகளை வழங்குவதோடு இணைத்து பாடசாலை மாணவர்களுக்குரிய சொக்ஸ்னையும் வழங்குறதுக்கு எங்களுடைய உரிமையாளர் முன் வந்திருக்கிறார். அது பற்றிய விளக்கங்களை கொடுங்க.
என்னன்னு சொன்னால், என்னுடைய மெயின் நோக்கம் கல்விக்கு உதவி செய்கிறது தான் மெயின் என்னுடைய இலக்கு. அந்த வகையில் எதிர்வரும் புது ஆண்டுக்கு செல்ல உள்ள மாணவர்களுக்காக இலவசமாக காலுறை வழங்கி அதனுடன் ஷூ மற்றும் பாடசாலை உபகரணங்களான அப்பியாச கொப்பிகள், புத்தக பைகள் மற்றும் பாடசாலை உபகரணங்கள் அனைத்தையும் எனது இந்த ஷொப்பில் 20 தொடக்கம் 50% விலைக்கழிவுடன் பெற்றுக்கொள்ளலாம்.
ஓம் ஓம் அண்ணா குறிப்பிடுவது போன்று தற்பொழுது எங்களுடைய பாடசாலைகள் அனைத்துமே AL பரீட்சையினை முன்னிட்டு ஒரு மாத விடுமுறை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த விடுமுறையினை தொடர்ந்து புதிதாக பாடசாலைகள் ஆரம்பிக்கும் பொழுது எங்களுடைய மாணவர்களுக்கு இலவசமாக காலணிகள், அதே போன்று வந்து சீருடைகளை எங்களுடைய அரசாங்கமானது வழங்கி கொண்டு வரது நாங்கள் எல்லாருமே அறிஞ்ச ஒரு விடயமா இருக்குது. அந்த வகையில் மண்டூரில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய இந்த KR Glow Fashion மூலமாக வந்து அந்த வவுச்சர்களுக்காக காலணிகளை கொள்வனவு செய்கிறதுக்கு வழங்கப்படுற வவுச்சர்களுக்காக வேண்டி அந்த வவுச்சர்களோட காலணிகளை வழங்குறது மட்டுமல்லாமல் காலுறைகளை இலவசமாக பெற்றுக்கொள்கிற அனைத்து மாணவர்களுக்குமே வழங்குறதுக்கும் அவர் முன்வந்திருக்கின்றார். அதே மாதிரி வந்து மாணவர்கள் புதிதாக தங்களுடைய 2026ஆம் ஆண்டுக்கான கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு தேவையான அபியாச கொப்பிகளிலிருந்து புத்தக பைகளிலிருந்து அனைத்து விதமான பாடசாலை உபகரணங்கள், அனைத்து விதமான உபகரணங்களையும் எங்களுடைய பிரதேசம் சார்ந்து 20 தொடக்கம் 50 வீத விலைக்கழிவுகளுடன் வழங்குறதுக்கும் அவர் தயாரா இருக்கார் என்றும் குறிப்பிட்டிருக்கார். அதே மாதிரி இந்த சேவைகளை தாண்டி உங்களுடைய இந்த கடையில நாடுறதன் மூலமாக என்னென்ன பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என்ற விஷயத்தை சொல்லுங்க.
அதாவது எனது இந்த KR Glow Fashion நிறுவனத்தில் பென்சி ஐட்டங்கள், காஸ்மெட்டிக் ஐட்டங்கள், பிளாஸ்டிக் ஐட்டங்கள், அதாவது உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் போட்டோ காப்பி, லெமினேட்டிங், பிரிண்டிங் போன்ற அனைத்தையும் இங்கு பெற்றுக்கொள்ளலாம் என்பதோடு எதிர்வரும் காலங்களில் இதைவிட மென்மேலும் சில உதவிகளை மாணவ செல்வங்களுக்கு வழங்குவதற்காக எதிர்பார்த்து.
ஆம், எதிர்பார்த்திருக்கீங்க. ரைட். எதிர்பார்த்த காலங்களில் இப்பதான் ஒரு மாசம் பூர்த்தியாக இருக்குன்னு சொல்றார். அதுக்குள்ளேயே வந்து மாணவர்களுக்காக இந்த அளவுக்கு உதவிகளை செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறார். அந்த வகையில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இருக்கிற எல்லா பாக்ஸுமே வந்து மாணவர்களுக்குரிய இந்த கொப்பிகள், அபியாச கொப்பிகளை நிறைய லொட்டா இறக்கி வச்சிருக்கிறார். நீங்க இங்க வந்தீங்கன்னு சொன்னா மிகவும் விலை குறைஞ்ச விலையில நீங்க அநேகமான பொருட்களை ஒரே இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். நீங்க அநேகமான காசை செலவழிச்சு வேற ஏரியாவுக்கு போயிட்டு அங்க விலையை கூட கொடுத்து வாங்க வேண்டிய தேவைப்பாடு இல்லை. இங்க வந்தீங்கன்னு சொன்னா 20 தொடக்கம் 50 வீதமான விலை கழிவுகளோட அனைத்து பொருட்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என்ற விஷயத்தையும் எங்களுடைய கடையின் உரிமையாளர் அண்ணா சொல்லியிருக்கிறார். ஆகவே மண்டூர் ஆலய வீதியில் அமையப்பெற்றிருக்கக்கூடிய இந்த KR Glow ஃபேஷனை நாடுறதன் மூலமா நீங்க அனைத்து பொருட்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற விடயத்தினையும் நாங்கள் சொல்லிக்கொள்றோம். மாணவர்களுக்கு இந்த காலுறை மட்டும்தானா இலவசமாக வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா இல்லை. இங்க வந்து இங்க எடுக்கிற பொருட்கள் எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் சொல்லியிருந்த மாதிரி 20 தொடக்கம் 50 வீதமான விலைக்கழிவுகள் வழங்கப்பட இருக்கு. அந்த வகையில் பார்த்தோம்னு சொன்னா இந்த டிராயிங் இந்த கொப்பியை பார்த்தோம்னு சொன்னா 40 ஆள் இந்த கொப்பி வந்து 225 ரூபா அடிச்ச இந்த கொப்பியை வந்து 144 ரூபாய்க்கு, வெறும் 144 ரூபாய்க்கு தர போறாங்க. அதே மாதிரி வந்து இந்த 60 ஆள் இந்த கொப்பியை வந்து 220 ரூபா அடிச்ச இந்த கொப்பி வந்து 135 ரூபாய்க்கு இந்த KR க்ளோபேஷன்ல வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து இந்த 100 தாள் கொப்பியை வந்து 126 ரூபாய்க்கு தரப்போறாங்க. இந்த விலை அடித்த விலையை பார்த்தோம்னு சொன்னால் 195 ரூபா அடித்த ப்ரைஸுக்கு 126 ரூபாய்க்கு இந்த கொப்பியை தரப்போறாங்க. அதே மாதிரி 155 ரூபா அடித்த 80 ஆள் கொப்பி வந்து வெறுமனே 100 ரூபாய்க்கும் தரப்போறாங்க. அதே மாதிரி வந்து 60 ஆள் கொப்பி, இந்த கணித கொப்பி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்த 60 ஆள் கொப்பி வந்து இதில் அடிச்சிருக்க ப்ரைஸை பார்த்தோம்னு சொன்னால் 150 ரூபா அடிச்சிருக்கு. ஆனால் நீங்கள் இங்கே KR Glow ஃபேஷனை நீங்கள் நாடுவீங்களா இருந்தால் வெறும் 95 ரூபாய்க்கு இந்த கொப்பியை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வேறு எந்த ஒரு இடத்துலையுமே இப்படி ஒரு ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி இந்த 40 ஆள் கொப்பியை பார்த்தோம்னு சொன்னால் 80 ரூபா அடிச்சிருக்கு. இந்த கொப்பிக்கும் உங்களுக்கு விலைக்கழிவு இருக்குது, வெறுமனே 60 ரூபாய்க்கு தரப்போகிறாங்க. அதே மாதிரி இந்த 40 ஆள் கொப்பியை பார்த்தீங்கன்னு சொன்னால் 80 ரூபா அடிச்சிருக்கு, இதையும் அவங்க 60 ரூபாய்க்கு தரப்போறாங்க. அதே மாதிரி 20 ஆள் கொப்பி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறுமனே 35 ரூபா தான் இதுக்கு அடிக்கப்பட்ட விலை 35 ரூபா இருக்கு. ஆனால் இதுக்கும் அவங்க விலைக்கழிவு சாராங்க, 10 ரூபாயை கழிச்சு வெறுமனே 25 ரூபாய்க்கு இந்த 20 ஆள் கொப்பியை தரப்போறாங்க. நீங்கள் எந்த ஒரு இடத்துக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தின் எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் கூட இப்படி ஒரு விலைக்கழிவை நீங்கள் எடுத்துக்கொள்ள இயலாது. நிச்சயமாக எங்களுடைய இந்த படுவான் நிலப்பரப்பில் வந்து அநேகமான பாடசாலை மாணவர்கள், அநேகமான பாடசாலைகள், அநேகமான கிராமங்கள் இருக்குது. ஆகவே நீங்களும் இந்த மண்டூர் நாடுறது மூலமாக, நீங்கள் மண்டூர் குளோபேஷனை நாடுறதன் மூலமாக அநேகமான பொருட்களையும் ஒரே இடத்துல நீங்கள் மிகவும் குறைஞ்ச விலைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே மாணவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தவற விடாதீங்க. இந்த வீடியோவை அநேகமான நபர்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. ஆகவே அனைவரும் எங்களுடைய பிரதான வீதி மண்டூரில் அமையப்பட்டிருக்கின்ற இந்த க்ளோ ஃபேஷன் எங்களுடைய மண்டூர் முருகன் ஆலயத்திற்கு அருகாமையில் இருக்குது. ஆகவே நீங்கள் இங்கே வந்து அநேகமான பொருட்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற விஷயத்தையும் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இது மட்டும்தானா என்று கேட்டோம்னு சொன்னால் இல்லை, அதனையும் தாண்டி இங்கே வந்து இந்த புத்தகங்கள், எங்களுடைய சமயம் சார்ந்த அநேகமான புத்தகங்களையும் இவங்க இங்கே விநியோகிச்சு கொண்டிருக்காங்க. அந்த வகையில் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து புத்தகங்களுக்குமே அடித்த விலையிலிருந்து 20 தொடக்கம் 50 வீதமான விலைக்கழிவுகளை தரப்போகிறாங்க. நீங்கள் என்ன புத்தகம் வேணுமோ அதுகளையும் இங்கே நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே இல்லாத புத்தகங்களை நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னாலும் அவங்க ஆர்டர் எடுத்து அவங்க பெற்று தருவாங்க என்ற விஷயத்தையும் சொல்லிக்கொள்கிறோம். அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இங்கே வந்து ரப்பர் பொருட்கள், மற்ற வீட்டுக்கு தேவையான பல்பிலிருந்து மேலே போத்தல்கள், அதனால் சாப்பாட்டு பாக்ஸ், அது இதுன்னு சொல்லி அநேகமான பொருட்களை வச்சு கொண்டிருக்காங்க. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தவற விடாதீங்க. சிறிய ஒரு கடையாக இருந்தாலும் கூட அநேகமான பொருட்களை இங்கே அவங்க குவிச்சு வச்சிருக்காங்க. இன்னும் அநேகமான பொருட்கள் வர இருக்கு. அதோடு சேர்த்து ஃபோட்டோ காப்பி வந்து வார கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும் என்றும் அண்ணா சொல்லியிருக்கார். ஃபோட்டோ பிரிண்ட் எடுக்கிறதா இருக்கலாம் அல்லது ஃபோட்டோ காப்பி எடுக்கிறதா இருக்கலாம். நீங்களும் மிக குறைஞ்ச விலையில் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த இடத்தை நாடுங்க. அதையும் தாண்டி லெமினேட்டிங் மற்றும் பிரிண்டிங் போன்ற சேவைகள் இப்போ இங்கே அவைலபிளாக இருக்குது என்றும் சொல்லியிருக்காங்க. ஆகவே நீங்கள் இந்தந்த சேவைகளை பெறணும் என்று நினைக்கிறார்கள் கட்டாயமாக இங்கே வாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைகளுக்கு தேவையான பவுடர், சோப், அதுகளிலிருந்து சின்ன பிள்ளைகளுக்கு கட்டக்கூடிய அந்த ஃபேட்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய சாமான் வர இருக்கு என்ற விஷயத்தையும் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். எங்களுடைய இந்த மண்டூரில் அமையப்பட்டிருக்கக்கூடிய இந்த KR glow ஃபேஷனில் வந்து நீங்கள் இந்த சேவைகளை நீங்கள் மிக குறைஞ்ச விலையில் விலை கழிவுகளோடு பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் உண்மையில் மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த காலணி வவுசர்களுக்குரிய அந்த பாதனைகளை, காலுறைகளை இலவசமாக பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இங்கே இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு கிராம மக்களும் உங்களுடைய பாடசாலை அதிபர்களையோ அல்லது ஆசிரியர்களிடமோ கூறி இந்த சேவைகளை இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் மொத்தமாக பெற்றுக்கொள்கிற இடத்துல உங்களுக்கு இதையும் தாண்டி ஏனைய சலுகைகளும் இவர் வழங்கி இருக்கிறார். ஆகவே அவர் தொலைபேசி இலக்கத்தையும் நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க இருக்கிறோம். ஆகவே அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற விஷயத்தையும் சொல்லிக்கொள்கிறோம். இதோட வந்து இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். ஆகவே மண்டூர் ஆலயத்திற்கு, முருகன் ஆலயத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த க்ளோ ஃபேஷனை நாடுறது மூலமாக நீங்கள் சேவைகளை மிகவும் விலை கழிவுகளோட குறைந்த விலையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ற விஷயத்தையும் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். நன்றி அண்ணா.
நன்றி.
ஓகே, வணக்கம்.